வணக்கம். இன்றைக்கி ராகி மாவில் கொழுக்கட்டை செய்முறை பார்க்கலாம் வாங்க. இப்போ ராகி மாவு வந்து இந்த கப்பால் மூணு கப் அளவுக்கு எடுத்திருக்காங்க. இப்போ ராகி மாவில் வந்து செய்யக்கூடிய பொருட்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தானது. கால்சியம் சத்து அதிகம் நிறைந்ததுங்க ராகி மாவு. நம்ம கூழாக சாப்பிட பிடிக்காதவங்க இந்த மாதிரி கொழுக்கட்டையாகவும் அடையாகவும் செய்து சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ராகி மாவில் கொஞ்சமான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி தெளித்து நல்லா ஈரத்தன்மையாக பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள், மாவும் உதிரியாக இருக்கணும், ஈரத்தன்மையோடையும் இருக்கணுங்க. அந்த அளவுக்கு பதமாக நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் ஒரு காடா துணி போட்டு அதில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ கொழுக்கட்டையாக இருந்தாலும் சரி, புட்டுவாக இருந்தாலும் ஒரு தடவை மாவை வேக வச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த பொருள் செய்யறதுக்கு நல்லா சூப்பராகவே வரும். ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாம். ஆவி வந்ததுமே நம்ம எடுத்துடலாம் மாவை. இப்போ மூணு கப்பு மாவுக்கு ஒன்றரை கப்பு வெல்லம் எடுத்துருக்காங்க. வெல்லம் வந்து தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். பாகு பதமெல்லாம் தேவையில்லை. வெல்லம் வந்து கரைஞ்சதுனாலே போதும். இப்போ நம்மளுக்கு ராகி மாவும் நல்லாவே வெந்து வந்துருச்சுங்க. இது வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு அது கொஞ்சம் ஆறட்டும். நம்ம எடுத்து வச்சுட்டு எள் பாசிப்பருப்பும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ எள் வந்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்துருக்கேங்க. அதை நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன் வாசனை வர அளவுக்கு. பாசிப்பருப்பும் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இதுவும் நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த பொருளெல்லாம் கொழுக்கட்டையில் சேர்க்கும் போது இதனுடைய வாசனைக்கு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாசிப்பருப்பும் அந்த மாவுலேயே சேர்த்துட்டு தேங்காய் துருவல் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு அதுவும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தேங்காய் வந்து அதிகமாக சேர்க்கும் போது கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. அதனால் அதிகமான அளவு தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் ஏலக்காயும் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து சேர்க்கலை, விருப்பம் இருக்கிறவங்க இதில் ஏலக்காயும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெல்லத்தை வந்து கரைச்சி வச்சுருந்தோம், அதையும் அதில் சேர்த்துடலாம். மண் தூசிலாம் இருக்கும் அப்படின்றதுனால அதை வடிகட்டி சேர்த்துக்கிறேங்க. கலந்து விட்டுட்டு மிச்சம் இருக்க வெள்ளை தண்ணியும் அதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ வெள்ளை தண்ணி வந்து ரொம்ப அதிகமாகவும் சேர்த்துடாதீங்க. அதுவும் வந்து நம்ம கரெக்டான அளவு பார்த்து தான் சேர்க்கணும். கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு நம்ம வெள்ளை தண்ணி கூட கொஞ்சம் நிறுத்தி வச்சிடலாம். இப்போ மாவை நல்லா கலந்து விட்டு பிடி கொழுக்கட்டையாக பிடிச்சி எடுத்து வச்சிடலாங்க. நம்ம ரொம்பவும் போட்டு மாவை அழுத்தி பிடிக்கக்கூடாது. அப்படியே லைட்டாக பிடிச்சி வச்சிங்கன்னா தான் சாஃப்டாக இருக்கும் நம்மளுக்கு. நம்ம விரல் மட்டும் அதில் பதியிற மாதிரி இருக்கணுங்க.
இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேங்க. நல்லா கொதிச்சிடுது, ஆவி வருது பாருங்கள். அந்த டைமில் நம்ம இட்லி தட்டில் ஃபுல்லாக ஆயில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நம்ம கொழுக்கட்டை பிடிச்சி வச்சது ஃபுல்லாக அதில் எடுத்து வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தை திறக்கும் போதே நம்மளுக்கு அந்த கேழ்வரகு மாவினுடைய வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நெய் சேர்த்துருக்கோம், அதனுடைய வாசனையும் அந்த மாவினுடைய வாசனையும் அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ நல்லாவே கொழுக்கட்டை வெந்து வந்துருச்சுங்க. தட்டில் சர்வ் பண்ணிடலாம். இப்போ சூப்பரான டேஸ்ட்டில் ராகி கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சிங்க. என்னோடய ஸ்டைலில் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதில் வந்து வெல்லம் தாங்க சேர்க்கணும். சர்க்கரையோ இல்லை நாட்டு சர்க்கரையோ சேர்த்தா கூட அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. நம்ம மண்டை வெல்லம் சொல்லுவோம் இல்லையா, அதை சேர்த்து செய்து பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ஹெல்த்தியான ரெசிபி இன்றைக்கி பார்த்தாச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.